காயத்ரி, நீயே பொறி, இல்லனா நாங்க தள்ளி விடவா?
அபினவ், போலீஸ்க்கு ஃபோன் பண்ணு.
உன்னை பார்த்தாலே தெரியுது நீ தான் ஃப்ராடுன்னு. இப்படி எல்லாம் பேசாதீங்க, நான் சொல்றத நம்புங்க. அம்மா, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
காயத்ரி, நான் அம்மா கிடையாது, நான் மல்லிகா தான்.
இல்ல இல்ல, நீங்க போய் சொல்றீங்க. காயத்ரி, வெளியே போ. எம்மா, சும்மா இருங்க. அனிதா, காயத்ரி மேல எந்த தப்பும் இல்ல. அவ சொல்றது எல்லாம் உண்மைதான். இது மல்லிகாவும் கிடையாது. உனக்கு எப்படி தெரியும்? தெரிஞ்ச மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அனிதா, இப்படி பண்ணாத. எல்லா ஃப்ராடும் காயத்ரி தான். மல்லிகா பாரு, அவ அழுறா. ஐயோ அம்மா, என்கிட்ட எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு. இது மல்லிகா இல்ல.
உன்கிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு? அனிதா, நான் மல்லிகா இல்லைன்னு சொல்றது உனக்கு எவ்வளவு தைரியம்? நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல, என் பேர் தான் மல்லிகா, நான் தான் மல்லிகா.
நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும். நீ ஒண்ணும் மல்லிகா கிடையாது. காயத்ரி சொல்றது படி நீ அவங்க அம்மா தான். அனிதா, நீ தப்பா பண்ணிட்டு இருக்கா. சும்மா அமைதியா இரு, நாங்க பார்த்து பேசி முடிக்கிறோம். பாட்டிமா, வெளியே வாங்க. பாட்டி. சுமதி. இம்மா, என்னமாச்சு உங்க கைக்கு? கீழே விழுந்துட்டீங்களா? எல்லாத்துக்கும் காரணம் அவதான். அது மல்லிகா கிடையாது.
காயத்ரி, நீ என்ன பண்ணிட்டு இருக்கா?
எங்க அம்மா இப்ப தப்பிச்சு போக ட்ரை பண்ணுவாங்க. அவங்க தப்பிச்சு போகாதபடி இருக்க நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அம்மா, உங்களால இங்க இருந்து தப்பிச்சு போகவே முடியாது.
காயத்ரி, ஏன் இப்படி பண்ற? எல்லாம் ஓ நல்லதுக்கு தானே நான் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க சும்மா இருங்கம்மா. மல்லிகாவை திருப்பி தந்துருங்க.
எனக்கு மல்லிகாவையும் வள்ளியும் சுத்தமா பிடிக்காது. அவங்கள பழி வாங்குறதுக்காக தான் நினைச்சேன். ஆனா என் பிள்ளை இப்படி இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை.
காயத்ரி எங்க? அம்மா.
காயத்ரி உள்ளே இருப்பா.
லே அபினவ், போலீஸ கூப்பிடு.
ஆண்டி, அம்மாவை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துறாதீங்க. இனிமே இப்படி பண்ண மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன். காயத்ரி, நீ ரொம்ப நல்ல பொண்ணுதான். உங்க அம்மா இனிமே இப்படி எல்லாம் பண்ணாம இருக்க நீ தான் பாத்துக்கணும். கண்டிப்பா நான் பாத்துக்கிறேன். மல்லிகா ரூம்ல தான் இருப்பா, நீங்க போய் பாத்துக்கோங்க. நான் கிளம்புறேன்.
காயத்ரி நில்லுமா.
நம்பவே முடியல.
லே அபினவ், மல்லிகா உள்ள இருக்கலாம், போய் பார்க்கலாம் வா.
அனிதா, நீ எங்க கூட தானே இருந்தா, உனக்கு எப்படி தெரியுதுல்ல? எம்மா, நான் பாட்டி வீட்டுக்கு போனேனா, அப்போ பாட்டியை பார்த்தேன். பாட்டி வந்து கையில அடிபட்டு அப்படியே கிடந்தாங்க. வேற நான் தான் போய் பேண்டேஜ் போட்டு க்ளீன் பண்ணிருக்கேன். ஏம்மா, என்னம்மா ஆச்சு? காயத்ரி அம்மா என்ன பண்ணா உங்களை? சுமதி, எனக்கு சொல்லவே பயமா இருக்குடி. சொல்லுங்கம்மா, நாங்க இருக்கோம்ல, என்ன நடந்து? நான் வழக்கம் போல கிச்சன்ல.
நல்லா பாட்டு கேட்டுட்டு பாத்திரம் பூசிட்டு இருந்தேன். உங்க அப்பா மீன் வாங்குறதுக்கு மார்க்கெட்டுக்கு போயிருந்தாங்க, நான் மட்டும்தான் இருந்தேன். அப்போ யாரோ என் பேரை சொல்லி கூப்பிட்டாங்க.
சுந்தரி,
உங்க அப்பா வாய்ஸ் மாதிரியே இருந்து பாத்திரமும் கழுவிட்டு இருந்தேன், பாட்டும் ஓடிட்டு இருந்தா. நானும் நோட் பண்ணல. சரி வந்துட்டாங்கன்னு நினைச்சு கிச்சன்ல இருந்தேன்.
சுந்தரி,
ஐயோ யாரோ கூப்பிடுறாங்களே, வாரே. நான் யாரோ வந்திருக்காங்கன்னு பார்த்தா ஒரு ஆள் கூட இல்ல. யாரு நம்மள கூப்பிட்டுப்பா? கதவு பூட்டி தானே இருந்து. ஒண்ணு இவங்க வந்திருக்கணும், வேற யாரா இருக்கும்.
சுந்தரி,
எனக்கு ஒரு நிமிஷம் மூச்சே அடைச்சிட்டு சுமதி அப்படியே வள்ளி மாதிரியே இருந்தா. அப்புறம் தான் கூர்ந்து பார்த்தேன், அது வள்ளி தங்கச்சி. நீ வள்ளி பாட்டிக்கு தங்கச்சி தானே? காயத்ரி அம்மா.
பரவாயில்லையே, ஞாபகம் வச்சிருக்கிறிய. கல்யாணத்தை அப்பந்தான் கூப்பிடணும் ஞாபகம் வரல, இப்போ வருது.
அது எதுக்கோ இல்ல கூப்பிடல. நல்லா இருக்கியா? திடீர்னு வந்திருக்கா?
ம், மல்லிகா எங்க? மல்லிகாவை பார்க்கணும், கல்யாணத்தோட பார்க்கல.
எனக்கு ஏதோ வித்தியாசமா இருந்து இவ சும்மா மல்லிகாவை பார்க்க வரல, பழி வாங்க வந்திருக்கான்னு. நான் அதனால அவ எங்க இருக்கா என்னன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டேன். மல்லிகா எங்க இருக்கான்னு எங்களுக்கு தெரியலையே.
ஓ, உனக்கு தெரியாதா சுந்தரி? மல்லிகா கல்யாணம் பண்ணி கொடுத்த ஊர் உனக்கு தெரியாதா? நில்லு, ஓடாத.
நான் தப்பிக்க எவ்வளவு பார்த்தேன், அவ என்ன விடல. கிச்சன் வேற வந்துட்டா. என்ன ரொம்ப கஷ்டப்படுத்தி மேஜிக்லாம் பண்ணி நான் அடிச்சுட்டு நானும் ஒரு நேரத்துல அவ எங்க இருக்கான்னு உண்மையை சொல்லிட்டேன். நான் நல்லா மயக்கத்துல இருந்திருக்கேன் போல. உங்க அப்பாவும் வரல. நல்ல வெள்ளையான அனிதாவை பார்த்தேன், அவ வந்தா. அதுக்கப்புறம் தான் நான் சொன்னேன் எல்லாமே. மல்லிகா எப்படி இருக்கான்னு கேட்டேன். அவ நடந்ததெல்லாம் சொன்னான். அப்போதான் அது உண்மையா மல்லிகா இல்ல அப்படின்னு சொன்னேன். சுமதி எம்மா ஹாஸ்பிட்டல் போமா, ரொம்ப வலிக்கா? வேண்டாம் வேண்டாம், இப்போ அனிதா மருந்து போட்டால கொஞ்சம் பரவாயில்ல, இருக்கட்டும். ஆமா அங்க மல்லிகாவை பார்த்துட்டாவளா?
மல்லிகா, அம்மாவை தூங்கிட்டா இருக்கா?
ஆமாடா, நல்லா தூங்கிட்டு இருக்கா. நடந்தது எதுவும் தெரியாதுன்னு நினைக்கேன். மல்லிகா, மல்லிகா. அத்தை, என்னாச்சு? நான் எங்க இருக்கிறேன்? நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, வீட்டில் போய் சொல்கிறேன். உனக்கு எல்லாம் நல்லா இருக்கா? ஆமா அத்தை, நான் நல்லா தான் இருக்கேன். என்னாச்சு? இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அத்தை, எங்க சித்தி என்ன பார்க்க வந்தாங்களா? ஆ, அது எப்படி உனக்கு தெரியும்? இல்ல, எனக்கு ஞாபகம் இருந்த வரைக்கும் நான் நம்ம வீட்டில் இருந்தேன். அப்ப என்ன யாரும் மல்லிகான்னு கூப்பிட்டாங்க. நம்ம கூட விருந்துக்கு போறதா கிளம்பிட்டு இருந்தோம்ல, அந்த டைம்ல தான். ஆமாண்ணா, உன்னை யாரோ கூப்பிட்டாங்கன்னு போயிட்டு வந்தா, அதுக்கப்புறம் தான் நீ இப்படி மாறினா. என்னது புரியல? இல்லம்மா, ஒன்றும் இல்லை. என்னாச்சு சொல்லு, யார் உன்னை கூப்பிட வந்தா? எங்க சித்தி மாதிரி தான் இருந்து என்ன மல்லிகான்னு கூப்பிட்டாங்க. நானும் போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துன்னு எனக்கு தெரியல.
மல்லிகா, நீ ரொம்ப எதை யோசிக்காத, வீட்டுல போய் பேசிக்கலாம்.
ஆமாம்மா, ஒன்றும் நடக்கல, பயப்படாத, நம்ம வீட்டுக்கு போகலாம். நீ பீச்சுக்கு போகணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டால. ஐயோ அத்தை, விருந்துக்கு கூப்பிட்டாங்கல்ல, விருந்துக்கு போகணும். மணி இப்போ அஞ்சு மணி ஆயிட்டு, நம்ம விருந்துக்கெல்லாம் பிறகு போகலாம், பீச்சுக்கு கிளம்பலாம். அஞ்சு மணி ஆயிட்டா? அவ்வளோ நேரம் நான் தூங்கிட்டே இருந்தேன்.
அம்மா, நான் வண்டி எடுக்கிறேன், நீங்க வாங்க.
ம் சரிடா. மல்லிகா வா போவோம். எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? நான் ரொம்ப நேரமா தூங்கியிருக்கேன் போல, வந்ததே எனக்கு தெரியாது.
நீங்க அவட்ட ஒண்ணுமே சொல்லலையா?
இல்லைங்க வேண்டாம், பிறகு சொல்லிக்கலாம், இப்போ சொன்னா பயப்படுவா. ஐயோ பாட்டி, உங்க கையில அடிபட்டிருக்கு, என்னது அது?
ஆ எம்மா அவட்ட எதுவும் சொல்லாதுங்க. அதுவாம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சும்மாதான் கீழே விழுந்துட்டேன்.
ஐயோ அப்படியா, பார்த்து இருங்கண்ணே.
ம் சரிம்மா. நீங்க நேரா எங்க போறீங்க? என்னம்மா?
பீச்சுக்கு தான். நீங்களும் காரில் வாரீங்களா? ட்ராப் பண்ணிடுறோம்.
இல்ல என்னம்மா வரல, அம்மாக்கு இப்ப கொஞ்சம் அடிபட்டிருக்கலாம், என்னம்மா ஊருக்கு நாளைக்கு தான் கிளம்பி போகணும். நீங்க வேணா போயிட்டு வாங்க.
ம் சரிங்க, அப்போ நாங்கள் கிளம்புறோம். மல்லிகா வா. நான் போயிட்டு வரேன். பாட்டி உடம்பு பார்த்துக்கோங்க.
சரிம்மா, நீ பார்த்து போ. ஆமா அனிதா, உனக்கு எப்படிதான் நாங்க இங்க இருக்கோம்னு தெரியும்? எல்லாம் சும்மா கெஸ் பண்ணி தான் வந்தேன். மல்லிகா சித்தினா வள்ளி பாட்டி ஊரு அப்படின்னு பார்த்தா நம்ம பாட்டி ஊரு தானே. சரி, நீ எப்படி கரெக்டா பாட்டி வீட்டுக்கு போனா? ஐயோ எம்மா, எனக்கு வள்ளி பாட்டி வீடு எங்க இருக்குன்னே தெரியாது. சின்ன வயசுல வந்தது மறந்துட்டு. அதான் பாட்டிட்ட கேட்கலாம் வழி தெரியுமான்னு போனேன், பார்த்தா இப்படி நடந்திருக்கு. சுமதி, அவ வந்தது எவ்வளவு நல்லது தெரியுமா? நான் இப்ப எள்ளும் மினுக்கேன்னா அதக்கா காரணம் அனிதா தான். அதுவும் சரிதான். சரி வாங்க, நம்மளும் வீட்டுக்கு கிளம்பலாம்.